நாளை ஒன்பது ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு பள்ளி கல்லூரிகள் விடுமுறை எந்தெந்த மாவட்டங்களுக்கு அப்படின்னு தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இது சம்மந்தமான அடுத்தடுத்த அப்டேட் உங்களுக்கு வேணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. மேலும் எந்தெந்த டிஸ்ட்ரிக்கு லைவ் லீவ் வந்து அப்டேட் வேணும் அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் கொடுக்குறேன். ஸோ அதில் நீங்கள் கிளிக் பண்ணி பார்த்துக்கலாம். நம்மளுடைய கல்வி இன்ஃபோ வெப்சைட்லேயும் நீங்கள் பார்த்துக்கலாம். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ தமிழகத்தில் வந்து பார்த்திங்கன்னா இரவு பத்து மணி வரை மயிலாடுதுறை, நாகை, திருவாரூர், தஞ்சாவூர், புதுக்கோட்டை ஆகிய ஐந்து மாவட்டங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் எச்சரித்துள்ளது. சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, திருவண்ணாமலை, கடலூர், அரியலூர், பெரம்பலூர், சிவகங்கை, ராமநாதபுரம், விருதுநகர், மதுரை, தேனி, திண்டுக்கல், குமரி, நெல்லை, தென்காசி உள்ளிட்ட மாவட்டங்களில் மிதமான மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக தெரிவித்துள்ளனர். தற்போது நாளை எந்தெந்த மாவட்டங்களில் பள்ளிகளுக்கு விடுமுறை அளிக்கப்படலாம் எனில் குமரி, நெல்லை, தூத்துக்குடி, ராமநாதபுரம் ஆகிய நான்கு மாவட்டங்களில் நாளை கனமழை பெய்யும் என வானிலை ஆய்வு மையம் எச்சரித்துள்ளது. அதோடு வட தமிழகத்தில் இடி மின்னலுடன் மழை பெய்யும் என கூறியுள்ளது. முன்னதாக இன்று காலை கனமழை காரணமாக தமிழகத்தில் பத்து மாவட்டங்களில் பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறையானது அறிவிக்கப்பட்டது. தொடர்ந்து நாளையும் அந்த மாவட்டங்களில் விடுமுறை அறிவிப்பு வெளியாகும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. ஸோ அடுத்தடுத்த வீடியோவில் எந்தெந்த டிஸ்ட்ரிக் வந்து விடுமுறை அப்படின்ற தகவல்கள் கண்டினியூவாக கொடுக்க போகிறோம். Thanks for வாட்சிங். நன்றி.